ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம். தலம் திருவையாறு. திருவிருத்தம். பாடல் சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் என தொடங்குவது. திருவிருத்தம். ராகம் பைரவி, தாளம் ஆதி. முதல் வரிக்கு ஒரு ஆதி தாளம் உட்காரும், இரண்டாவது பாடலிருந்து கண்டநடை அப்படியே மாறும். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தே, முந்தி பொழிவன முத்தி கொடுப்பன மொய் திரண்டு, பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி, அந்தி பிறை அணிந்தாடும் ஐயாறன் அடித்தளமே, அந்தி பிறை அணிந்தாடும் ஐயாறன் அடித்தளமே. இழிந்தன ஏழிரம்பும் மறுத்தன என் மனத்தே, பொழிந்தன பேரெழில் கூற்றை உதைத்தன போற்றவர்க்கு, இழிந்தன தக்கன் கிளரொளி வேள்வியை ஈழமும் சென்று அழிந்தன ஆரங்கமான ஐயாறன் அடித்தளமே. மணி நிறமொப்பன பொன்னிற மண்ணின மின்னியல்வாய், கனி நிறமன்ன கையிலை பொறுப்பன காதல் செய்ய துணிவன சீலத்தராகி தொடர்ந்து விடாத தொண்டர்க்கு அணியன சேயன தேவர்க்கு ஐயாறன் அடித்தளமே. இருதரு துன்பம் படல மறைப்ப மெய்ஞானம் என்னும் பொருள் தரு கண்ணிழந்து பொருள் நாடி புகழிழந்து புறரும் தம்மை பரவ கொடு நரக குழி நின்று அருள் தரு கை கொடு தேற்றும் ஐயாறன் அடித்தளமே. எழுவாயிருவாயிலாதன வெங்கட்பிணி தவித்து வழுவாமருத்துவமாவன மாநரக குழிவாய் விழுவாரவர் தம்மை வீழ்பன மீட்பன மிக்க கொடு அழுவார்க்கு அமுதங்கள் காண்ப ஐயாறன் அடித்தளமே. துன்ப கடலிடை தோணி தொழில் பூண்ட தம்மை இன்ப கரை முகந்தேற்றும் நிறத்தன மாற்றையனே பொன்பட்டொழுக பொருந்தொழி செய்யும் அப்பொய் பொருந்தா அன்பர்க்கு அணியன காண்க ஐயாறன் அடி தலமே. கழித்து கலந்ததொரு காதற் கசிவொடு காவிரியாய் குளித்து தொழுது நின்ற இப்பத்தரை போதில் சென்றேன் தெளித்து சுவையமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அளித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடி தலமே. திருத்தி கருத்தனை செவ்வேறெழுதி சிறு துடலை வருத்தி கடிமலர் வாழெடு தொச்சி மருங்கு சென்று நிறுத்தி குழகவலோர்கட்கு விண்பட்டிகை இடுமால் அறுதித்து அருந்தவர் ஏத்தமையாறன் அடி தலமே. பாடும் பரண்டையும் மாந்தையும் ஆர்ப்ப பரந்து பண்டே கூடி முழவ குடி கவிழ் கொட்ட குறு நரிகள் நீடு குழல் செய்ய வைய நெடிய நின பிண காட்டு ஆடும் திருவடி காண்க ஐயாறன் அடி தலமே. ஆடும் திருவடி காண்க ஐயாறன் அடி தலமே. நின் போல் அவர்கள் நீர்முடி சாய்ந்து நிமிர்ந்து குத்த பைமோது உழக்கி பவளம் தழைப்பன பாங்கரியா என் போழிகள் பருத்திட்டலையும் முகையும் எல்லாம் அம்போது எனக்குள்ளும் ஐயன் ஐயாறன் அடி தலமே. அம்போது எனக்குள்ளும் ஐயன் ஐயாறன் அடி தலமே. திருச்சிற்றம்பலம்.